பஸ்ஸு, ஆட்டோ, லாரியை தொடர்ந்து ரொம்ப நாளாக ஒரு aeroplane ரெடி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் அந்த aeroplane தான் ரெடி பண்ண போகிறோம். அது பறக்குதா இல்லை ஓடுதா அப்படிங்கிறத வந்து ஃபைனலாக பார்க்கலாம். இப்போ வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இப்போ நம்ம ரெடி பண்ண போகிற ஏரோப்ளேனோட பேஸ் என்ன ஷேப்பில் இருக்கணும், அதுக்கு என்ன சைஸில் ஸ்கொயர் பைப்லாம் யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே டீட்டெயிலாக ஒரு டயக்ராம் மாதிரி கீழே வரைஞ்சி வச்சிருக்கிறேன். இதில் உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியுது என்னங்கிறது தெரியல. நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்கொயர் பைப்லாம் கட் பண்ணி அதுக்கு மேலே அரேஞ்ச் பண்ணுறேன். அப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும் பாருங்க. இதில் யூஸ் பண்ணிக்கிற ஸ்கொயர் பைப்பில் முக்கால்வாசி ஸ்கொயர் பைப்பு அளவு மாறி மாறி தான் வரும். அது என்னென்ன அளவில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. நம்ம எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோமோ அதே மாதிரி வச்சுட்டு வெல்ட் அடிச்சிருவோம். இந்த பேஸோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா லைட்டாக மேலே தூக்குனா வச்சு வெல்ட் அடிச்சிருக்கிறோம். இது எதுக்குன்னா இப்படி நம்ம வெல்ட் அடிச்சா தான் பிளேட்டுக்கான லுக்கை வந்து கொண்டு வரலாம். இப்போ நம்ம பிளேட்டுக்கான ஃப்ரண்ட் வீல் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக 2 அடி நீளத்தில் 2 ஸ்கொயர் பைப் எடுத்து வி ஷேப்பில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதில் இந்த சைடு மட்டும் ஒரு 1.25 அடி நீளம் இருக்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அது 2 பைப்பை இணைக்கிற மாதிரி இந்த எண்டில் இரும்பு பட்டை வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அதே மாதிரி வி ஷேப்பில் 2 பார்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ண பேஸை அப்படியே திருப்பிக்கிடுவோம். இப்போ நம்ம ரெடி பண்ண ஒரு வி பார்ட்டை பேஸில் இந்த இடத்துக்கு நேரம் இருக்க மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்தது ஒரு வி அதோட ஆப்போசிட் சைடில் இந்த இடத்துக்கு நேரம் இருக்க மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இனி இந்த பேஸை இருந்தா அப்படியே திருப்பிக்கிடுவோம். அடுத்ததாக ஃப்ரண்ட் வீலில் ஸ்டேரிங் கண்ட்ரோல் கொடுக்கறதுக்காண்டி வழக்கமாக யூஸ் பண்ணுற மெத்தட் தான் இது. இதுவுமே நான் ஆல்ரெடி ரெடி பண்ண ஒரு வெஹிக்கிள் தான் கட் பண்ணி எடுத்துக்கு வந்துட்டேன். இதில் ஒன்று இந்த வியோட எண்டில் இந்த இடத்துக்கு நேரம் இருக்க மாதிரி ஒன்று வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இன்னொரு பார்ட்டை இந்த சைடில் உள்ள வியோட எண்டில் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ இந்த ஆக்சில் போல்ட்டில் ஒரு புஷ்ஷை மாட்டிட்டு ஸ்கூட்டர் வீல் 2 எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு வீல் இந்த சைடில் மாட்டி விட்ருவோம். இன்னொரு வீல் இந்த சைடு ஆக்சில் போல்ட்டில் மாட்டிக்கிடுவோம். ஓகே, இப்போ எப்படி ஃப்ரண்ட் வீல் ரெடி பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துங்க. அடுத்ததாக ஸ்கூட்டர் இன்ஜின் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதை தான் பிளேட் ஓடுறதுக்கான இன்ஜினாகவும் பிளேட்டுக்கான ஃபேக் வீலாகவும் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த இன்ஜினை பேஸோட பேக் சைடில் கரெக்டாக சென்டராக இருக்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம். கரெக்டாக சென்டரில் இருக்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ இந்த இன்ஜினை அப்படியே பேஸ் கூட சேர்த்தாப்புல வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். ஓகே, இப்போ நமக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வீல் வந்து ரெடி. இனி நம்ம வழக்கம் போல் ஸ்டேரிங் கண்ட்ரோல் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஸில் வெயிட் ஏற்றுனோம்னா அந்த 2 வீல் வந்து விரிஞ்சிக்கு போக வாய்ப்பு இருக்குது. அப்படி வீல் விரிஞ்சிக்கு போகாமல் இருக்கிறதுக்காண்டி 2 ஸ்கொயர் பைப் யூஸ் பண்ணி எக்ஸ் ஷேப்பில் வந்து வெல்ட் அடிச்சிருக்கிறேன். இந்த ஸ்டேரிங் மெத்தேடு நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணுற மெத்தேடுனால கொஞ்சம் சிம்பிளாக முடிச்சிருவோம். ஃபஸ்ட் ஒரு 5 அடி நில இரும்பு பட்டையில் 2 வீலை இணைக்கிற மாதிரி அசம்பிள் பண்ணிக்கிட்டேன். அடுத்தது சைக்கிளோட கிராங்க் கப்பை செட்டாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை பேஸோட டாப்பில் 2 வீலுக்கு சென்டர் இருக்க மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். ஏன்னா நம்ம இதில் தான் ஸ்டேரிங் இருக்கிற மாதிரி வெல்ட் அடிக்க போகிறோம். இப்போ மேனுவலாக நம்மளே ரெடி பண்ண ஒரு ஸ்டேரிங் ஒன்று இருந்துச்சு. அதை அந்த கிராங்க் சாஃப்ட்டுக்கு மேலே வச்சு வெல்ட் அடிச்சுக்கிட்டேன். அப்படியே கீழே உள்ள கிராங்க் சாஃப்ட்டில் ஒரு 2 அடி நீளத்துக்கு இரும்பு பைப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த இரும்பு பைப்லேருந்து ஒரு இரும்பு பட்டை எடுத்து கூட அந்த வீலில் கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். இனி நம்ம லைட்டாக ஸ்டேரிங்கை மூவ் பண்ணாலுமே வீல் நமக்கு நல்லா வளையும். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு ஸ்டேரிங் ஒர்க்கும் முடிஞ்சிச்சு.
அடுத்தது நம்ம பிரேக்கு, ஆக்சிலேட்டர் அண்ட் செல்ஃபுக்கான கண்ட்ரோல் எடுத்துக்கு போய்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நேரம் வந்து அசம்பிள் பண்ணிட்டோம். பிரேக்குக்கு தனியாக நம்ம லிவர்லாம் ரெடி பண்ணல. அந்த பைக்கில் உள்ள லிவர் அப்படியே செட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கழட்டி இதுக்கு நேரம் அசம்பிள் பண்ணிட்டோம். அதே மாதிரி தான் த்ராட்டலுமே அந்த த்ராட்டில் செட்டை அப்படியே கழட்டி இதுக்கு நேரம் வச்சிட்டோம். இப்போ நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணால் மூவ் ஆகும் அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது வந்து நம்ம உட்காரதுக்கான சீட்டை வந்து இந்த இடத்துக்கு நேரம் ரெடி பண்ண போகிறோம்.
அப்படியே சீட்டுக்கு பிளேவுட் அடிச்சு விட்ருவோம்.
ஓகே, இப்போ நமக்கு 50% ஒர்க் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இனி தான் நமக்கு டிபிக்கல்ட்டான ஒர்க் வந்துருக்கு. அதாவது என்னன்னா aeroplane ஸ்ட்ரக்சர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏரோப்ளேனுக்கான பாடி வந்து இப்படி வளைச்சி இப்படி கொண்டு வரணும். எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நமக்கு aeroplane இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் போர்ஷன். இதை வந்து அப்படி வளர்ச்சி மேலே வந்து கொண்டு போகணும். பட் வளர்ச்சி கொண்டு போகிறதா கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயம். அதில் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அப்படி கூம்பு ஷேப்பில் வந்து கொண்டு போகிறோம். அதுக்காக ஒரு அடி நீளத்தில் 2 ஸ்கொயர் வந்து எடுத்துருக்கிறேன். இது இந்த இடத்துல இப்படி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக அந்த ஸ்கொயர் பைப்புக்கு பின் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நேரம் 2 அடியில் ஸ்கொயர் பைப் இருக்க மாதிரி வெல்ட் அடிக்க போகிறோம். அப்படியே அந்த 2 ஸ்கொயர் பைப்பை இணைக்கிற மாதிரி அப்படியே சேர்த்து வெல்ட் அடிச்சிருவோம்.
அடுத்ததாக 2 அடி நீளத்தில் ஒரு ஸ்கொயர் பைப் எடுத்து கொஞ்சம் உள் சைடில் சார்ஜ் ஆப்பில் வெல்ட் அடிக்கிறேன். இதுதான் ஏரோப்ளேனில் கிளாஸ் பகுதி. இப்போ வெல்ட் அடிச்ச ஸ்கொயர் பைப்லேருந்து பின் சைடில் ஒரு 3.75 அடி நீளத்துக்கு கலந்துக்கிட்டேன். அந்த 3.75 அடியோட எண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக கீழேருந்து ஒரு 2 அடி நீளத்துக்கு கலந்துக்கிட்டேன். இப்போ ஃபஸ்ட் இந்த 2 அடியில் அளந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கான ஸ்கொயர் பைப்பை கட் பண்ணிட்டு இந்த இடத்துக்கு நேராக வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அப்படியே அந்த ஸ்கொயர் பைப்பை இணைக்கிற மாதிரி டாப்பில் ஒரு ஸ்கொயர் பைப்பை ஃபஸ்ட் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ பேக் சைடில் உள்ள இந்த பார்ட்டை இந்த இடத்துக்கு நேராக கட் பண்ணிட்டு லைட்டாக மேலே வந்து ஏற்றிக்கிடுவோம். அப்படி ஏற்றினா தான் ஏரோப்ளேனுக்கான லுக்கே வந்து ஓரளவு கிடைக்குது. எந்த அளவுக்கு ஏற்றிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துங்க. இனி இதை அப்படியே ஃபஸ்ட் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இனி பேக் சைடில் இந்த இடத்துக்கு நேராக ஒரு அடி நீளத்தில் ஸ்கொயர் பைப் இருக்க மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இது வரைக்கும் நம்ம ரெடி பண்ண பார்ட்லேருந்து இப்போ நம்ம வெல்ட் அடிச்சோம் பார்த்தீங்களா ஒரு அடி நீள ஸ்கொயர் பைப்பு, அதை இணைக்கிற மாதிரி ஒரு ஸ்கொயர் பைப் வச்சு வெல்ட் அடிக்க போகிறோம். இது நம்ம பேஸ் ரெடி பண்ணோம்ல அதே ஷேப்புக்கு தான் இது வந்து வரும். நம்ம பேஸ் சரியாக ரெடி பண்ணிட்டாலே போதும், ஏரோப்ளேனோட பாடி வந்து மேலே அதே ஷேப்பில் வந்துடும். ஓகே, இப்போ நமக்கு ஒரு சைடு பாடி வந்து ரெடி. இதே மாதிரி தான் அந்த சைடும் பாடி ரெடி பண்ணிவிட்டு அந்த ரெண்டு சைடையும் ஒன்று இணைக்கிற மாதிரி சப்போர்ட் தான் ஸ்கொயர் பைப் வெல்ட் அடிக்க போகிறோம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்துருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிடுவோம்.
ஒரு பெரிய வேலை வந்து முடிஞ்சிருச்சுங்க. நம்ம இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ, பஸ், லாரி இப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் பாடி வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். எல்லாத்தையும் சிம்பிளாக வந்து ரெடி பண்ணிட்டோம். ஆனால் இந்த பாடி ரெடி பண்ணுறதுக்குள்ள போதும் போதும் ஆகி போச்சுங்க. வெல்ட் அடிக்கிறது கட் பண்ணுறது, வெல்ட் அடிக்கிறது கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அப்படியே லுக்கை வந்து கொண்டு வந்தாச்சு. இதில் உள்ள ஒரு ஒரு இடமுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து பொறுமையாக வந்து லுக்கை வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இதில் இப்போ எக்ஸ்ட்ரா என்னென்ன பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டோர் கீழே யூஸ் பண்ணி டோர் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இதுதான் நம்ம உள்ளே போகிறதுக்கான வழி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு பாடி நம்ம சப்போர்ட்டுக்கு ஸ்கொயர் பைப் யூஸ் பண்ணி வெல்ட் அடிக்க போகிறோம் சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து இந்த இடத்துல ஒன்று, அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒன்று, அப்புறம் இந்த இடத்துக்கு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சப்போர்ட் காண்டி அது இல்லை, இது இந்த வந்து இந்த இடத்துக்கு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் காண்டி வெல்ட் அடிச்சிருக்கிறோம். அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வின்ஸ் ஒன்று வரும். அந்த வின்ஸ், அதுக்கப்புறம் பேக் சைடில் வந்து ஒரு 3 வின்ஸ் வந்து வரும். இந்த சைடில் 2, இதுக்கு மேலே ஒன்று வரும். அது எல்லாத்தையும் ரெடி பண்ண போகிறோம்.
ஃபஸ்ட்டு டாப்பில் உள்ள வின்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு என்ன ஷேப்பில் அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கங்க. இது அப்படியே வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாதிரி ரெண்டு பார்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இதில் ஒரு பார்ட்டை எடுத்துகிட்டு இந்த சைடு டாப்லையும் இன்னொரு பார்ட்டை எடுத்துகிட்டு அந்த சைடு டாப்லையும் இருக்க மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக பேக் சைடு டாப்பில் உள்ள வின்ஸை ஒரு முக்கோண ஷேப்பில் ரெடி பண்ணிக்கிட்டேன். அது கூடவே அது கீழே உள்ள சைடு வின்ஸையும் முக்கோண ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நமக்கு ஃப்ரண்ட் சைடில் ஏதோ ஒன்று குறையிற மாதிரி இருக்குல்ல, அது வேறு ஒன்றும் கிடையாது, ப்ரொப்பலர் தான். அந்த ப்ரொப்பலர் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் ஒரு போல்ட்டு ஒரு ஸ்கொயர் வெல்ட் அடிச்சிருக்கிறேன். இந்த செட்டை அப்படி இந்த இடத்துக்கு நேராக ஃபஸ்ட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக ஒரு ப்ரொப்பலர் ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறேன். இது சும்மா சோக்கு தானே இருக்க போகிறோம் அப்படின்றனால பிளேவுட்டே ரெடி பண்ணிக்கிட்டேன். இதை இப்போ நம்ம வெல்ட் அடித்த போல்டில் வந்து மாட்டிக்கிடுவோம்.
ஓகே, இப்போ நமக்கு வெல்டிங் ஒர்க் வந்து தரவாக முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா லைட்டாக வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வெல்டிங்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து லைட்டாக செக்கிங் வந்து பண்ணிடுவோம். ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? நம்ம ஆல்ரெடி வண்டியை வந்து மூவாயிரம் அளவுக்கு ரெடி பண்ணிட்டோம். அதனால் இப்போ வண்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணால் போதும், அவ்வளோதாங்க.
ஃபஸ்ட்டு செக்கிங்காக ஸ்டேரிங் எப்படி வளையுது அப்படிங்கிற செக் பண்ணி பார்த்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அருமையாக வளையுதுங்க. அதே போல் நமக்கு வெல்டிங்லேயும் எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. நாய்ஸும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அப்படியே இந்த வெறும் பாடி க்ளோஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க, பார்க்குறது லுக்கு. ஓகே, இப்போ பாடியை க்ளோஸ் பண்ணுறதுக்கு இந்த எக்ஸாம் பேடுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா கார்ட்போர்ட் சீட்டு, அதை தான் எடுத்துருக்கிறேன். இதை யூஸ் பண்ணி தான் புல்லன் புல்லன் க்ளோஸ் பண்ண போகிறோம்.
அப்போ நமக்கு இன்னொரு பெரிய ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சுங்க. இது அடிக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. காலையிலேருந்து இந்த ஒரு வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். இன்னும் ஒரே ஒரு வேலை இருக்குது, என்னென்னா பெயிண்டிங் ஒர்க் மட்டும் தான் முடிச்சுக்கிடுவோமா? நீங்கள் அவளோட எதிர்பார்த்த aeroplane ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டாக ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சுங்க. இனி நம்ம பெட்ரோல் ஊற்றிட்டு பறக்கிறோம். இந்த டோர் ஓப்பன் பண்ணால் தான் பெட்ரோல் ஊற்றலாம், ஏன்னா டேங்க் வந்து உள்ளே தான் வச்சிருக்கிறோம். அப்படி டோர் ஓப்பன் பண்ணால் இதுதாங்க நம்ம என்ட்ரன்ஸு. அப்படியே உள்ளே பார்த்தா பெரிய குடோன் மாதிரி இருக்குங்க. இப்போ உள்ளே பார்க்க தான் தெரியுதுங்க, பயங்கரமான பேஸ் இருக்குது. இன்னும் கூட 2% உட்கார மாதிரி சீட்டு ரெடி பண்ணி தான் 3 பேர் சேர்ந்து போயிருக்கலாம். அவ்வளோ இடம் இருக்குங்க. சரி ஓகே, நம்ம பெட்ரோல் வந்து ஊற்றிடுவோம். டேங்க் இங்கிட்டு இருந்து ஓப்பன் பண்ணணும். பெட்ரோல் ஊற்ற ஒரு டெஸ்ட் வந்து இருக்குது. பெட்ரோல் கொடுவே. பெட்ரோல் எப்படி ஊற்ற போகிறோம்னா அப்படியே இது கீழே வந்து போகணும். அப்பாடியோ. ஓகே போதுங்க. இவ்வளோ நேரம் நம்ம aeroplane aeroplane அப்படின்னு சொல்கிறோம். பட் இது ஏரோப்ளேனே கிடையாதுங்க.
நீ என்ன சொல்ற?
aeroplane தான், பட் இதோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா mono plane அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபாரின்லாம் நம்ம கார் யூஸ் பண்ணுறோம்ல, அது மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. சரி ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பறக்கிறோம்.
பறக்குறோம், பறந்தே ஆகுறோம்.
ஓகேங்க, அடுத்த பிளேட்டு பின்னாடி வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால நம்ம பிளேட்டை வந்து மூவ் பண்ணிடுவோம். ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். நான் உள்ளே உட்காந்துருக்க தெரியுதா என்னங்க தெரிலங்க. அந்த அளவுக்கு சுற்றிட கவர் பண்ணிட்டோம். இப்போ நீ என்ன பண்ணுறீங்க, இதோட லுக் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து மறந்தாலும் கமெண்ட்ல வந்து தட்டி விட்டுருங்க. பார்க்கறதுக்கு இருக்கா இல்லை வேறு எதுவும் மாதிரி இருக்கா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் நீங்கள் சொல்லிடுங்க. இப்போல்லாம் நம்ம ஃபுல் ஸ்பீடு ஏற்ற போகிறது கிடையாதுங்க. டெஸ்டிங் ஃபுல் டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டோரில் பண்ணிக்கிடுவோம். இங்கே பாருங்களேன், ப்ரொப்பலர் சுற்றுதுங்க காற்றுல தானாவே. நான் கூட அதை ரன் பண்ண ஒரு மோட்டர் வைக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் அது தானாவே ரன் ஆகுது. நம்ம இன்னும் ஸ்பீடு போனால் இன்னும் நல்லா ரன் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓஹோ, நல்லா ரன் ஆகுது.
நம்ம அந்த பிளேனை யூஸ் பண்ணி பறக்கலாம் முடியாது. அதோட லுக்கில் தரையில் ஓட்டினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காண்டி ரெடி பண்ணோம், அவ்வளோதாங்க. கண்டிப்பாக ஃபியூச்சரில் பறக்கிற மாதிரி ரெடி பண்ணிடுவோம்.
பின்னாடி வண்டி வருதான்னா கூட தெரியல எனக்கு. சைடு மிரர் வச்சா நல்லா இருந்திருக்கும். கேமராமேன் பார்த்து சொல்கிற மாதிரி பின்னாடி வண்டி வருது வண்டி வருது அப்படின்னு. ஏரோப்ளேனுக்கு சைடு மிரர் வச்சா நம்ம முதலாக இருந்திருப்போம். பட் aeroplane ரோட்டில் ஓட்டுற முதல் ஆள் நம்ம தாங்க. கொஞ்சம் ஃபன்னாக தான் இருக்குது. முக்கியமாக நம்ம ரெடி பண்ணதே ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காண்டி தான், கொஞ்சம் கிரேசியாக பண்ணலாம் அப்படின்ட்டு. மற்றபடி இதில் எந்த யூஸும் கிடையாது. அப்புறம் நீங்கள் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடும், இதெல்லாம் என்னடா யூஸ் அப்படின்னு. ஆஹா, நாயெல்லாம் குலைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க நம்மளை பார்த்து. எனக்கு இந்த சைடு லுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருங்க. ஏன்னா நான் இப்போ பார்க்க முடியாது, நான் போய் வீடியோ கிளிப்பை பார்த்தா தான். ஸ்டேரிங் பயங்கரமாக வளையுது. இது கூட நாய்ஸ் இல்லைங்க, அது மெயினான ஒரு நல்ல விஷயம். நல்லா ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கிறாப்புல. நம்ம ரெடி பண்ண வெஹிக்கிள்லேயே ரொம்ப ஹைட்டில் உட்காந்து ஓட்டுற ஒரு வெஹிக்கிள்னா இதுதாங்க. பயங்கர ஹைட்டில் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. அதில் உட்காந்து பார்த்தா தான் அந்த ஃபீலே தெரியும். எனக்கு நல்லா தெரியுது, என்னமோ ஹைட்டில் உட்காந்து ஓட்டுற மாதிரி இருக்குங்க. எனக்கும் தரைக்கும் பயங்கர டிஸ்டன்ஸ் இருக்குது. கீழே பார்த்தாலே அப்படியே தெரியுதுங்க. லாஸ்ட்டாக இப்போ ஒரு கிளிப்பு பார்த்தீங்களா, அது கொஞ்சம் ஸ்பீடாக ரன் பண்ணால் நம்ம ப்ரொப்பலர் வந்து பயங்கரமாக ரன் ஆனிச்சு. சவுண்டே வர ஆரம்பிச்சு தட தட தடன்னு அப்படின்னு. நம்ம இதுக்கு மேலே ரோட்டில் இருந்தால் ஃபுல் டெஸ்ட் வந்து பண்ண முடியாது. இப்போ என்ன பண்ண போகிறோம், அவுட்டோர் போயிடுவோம். அங்கே நிறையா பிளானிங் வந்து பண்ணி வச்சிருக்கோம், இந்த மாதிரி டெஸ்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அவுட்டோர் வந்து கிளம்பிடுவோம். ரெண்டு போஸ்ட் மரம். இப்போ இந்த ரெண்டு போஸ்ட் மரத்துக்கு இடையில தான் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. நேக்கா வெளில கொண்டு வரணுங்க. ரெண்டு போஸ்ட் மரம் இல்லை, ஒரு போஸ்ட் மரம் ஒரு பக்கம் கம்பி கேட்டுங்க. இதுக்குள்ளே நம்ம வெளில வரணும். என்ன பயனா அந்த வின்ஸ் இடிச்சிரும் அப்படிங்கிறது தான். அப்பா ஒரு வழியாக வெளில வந்தாச்சுங்க.
இந்த இடத்துல சைடு வின்ஸ் ஒரு செடியில் வந்து பட்டுச்சு. நான் கூட அந்த வின்ஸ் டேமேஜ் ஆக போகுது அப்படின்னு நினச்சேன். பட் வின்ஸ் டேமேஜ் ஆகலைங்க, அந்த செடி தான் டேமேஜ் ஆயிடுச்சு. இந்த இடத்துல அந்த வீல் ஒத்தியும் எப்படி தூக்குது ஒத்தியும் பாருங்களேன்.
இந்த சாட்டு வச்சது மெயின் காரணம் என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே நான் எப்படி ஏறுறேன் அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் காட்டவே இல்லை. நம்ம அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சாட்டை அந்த சைடில் வச்சு எடுத்துட்டோம். நான் எப்படி உள்ளே வந்தேன் நீங்கள் பார்க்கவே இல்லை. அதனால தான் சாட்டை மெயினாக வச்சது. எப்படி ஏறுன்னு பார்த்துருந்துருப்பீங்க. அது கீழே இறங்கி ஏறுறதே ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்குங்க. இப்போ பாருங்களேன், இறங்குறதுனா இப்படி இறங்கணும். நமக்கு தரைக்கும் பயங்கர ஹைட்டாக இருக்குது. ஏறுறதுனா இப்படி ஒரு காலை வச்சுட்டு அதுக்குள்ளே அவ்வளோதான், அப்படி போய்ட்டு அப்படி சாத்திடலாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா மெயினாக ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கொஞ்சம் ஸ்பீடாக போய்ட்டு அந்த ப்ரொப்பல்லர் ரன் ஆகுதுல அதை பார்க்கணும் ரொம்ப ஆசையாக இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோமோ அதை சுற்றுற பயங்கர ஸ்பீடாக ரன் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து மூவ் பண்ண போகிறோம் வண்டியை. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? ஓ, நல்லா பிக்கப் இருக்குங்க ஸ்கூட்டிங்கிறதுனால. நல்லா ரன் ஆகுது. பட் இந்த தரை வந்து பயங்கர பள்ளம் குதிக்குதுங்க. அடையா சார், கொஞ்சம் ஃபினிஷிங்காக தரை இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare scarring. Hand me a drink, cause I think I'm going all in. Get me a shrink who can catch me when I'm falling. Cover up my scars, flip the handlebars. Crashing in my car, wake up in a bar. I'll be a superstar, just on my avatar.
இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோப்பாக இருக்குது. இங்கே கொஞ்சம் பள்ளமாகவும் மேலே கொஞ்சம் மேடாகவும் இருக்குது. அங்கேருந்து ஸ்பீடாக வந்து இதுக்கு மேலே வந்து ஏற்ற போகிறோம். அப்படி கொஞ்சம் லைட்டாக மேலே ஏறுதா அப்படிங்கிற பார்த்துருவோம். ஒரு ரியாக்ஷன் இருக்காது. இதில் என்ன இருக்குது, டப்பு டப்புன்னு இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து ஏறணும். கொஞ்சம் ஸ்பீடாக வந்து ஏறினா கூட நல்லாயிருக்கும். இதுக்கெல்லாம் என்னன்னா கொஞ்சம் சிமெண்ட் தரை இருக்குல்ல, அது மாதிரி இருந்திருக்கிறது நல்லா இருந்திருக்கும். தூக்கி தூக்கி அடிக்குது.
அப்பா நம்ம இடம் செலக்ட் பண்ணது கொஞ்சம் மிஸ்டேக்காக இடம் செலக்ட் பண்ணிட்டோம். இதில் போட்டு அடித்து டப்பால் டப்பால் டமால் டுமால்னு இந்த கம்பியெல்லாம் எடுத்துக்கிட்டே போயிடுச்சுங்க. மற்றபடி வேறு எங்கேயும் டேமேஜே கிடையாது. நல்லா ஸ்ட்ராங்காக தான் வெல்ட் வச்சுருந்துருக்கிறோம். பட் இது ஒரு இடம் தான் மிஸ்டேக் ஆயிடுச்சு. ஓகே, உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட்ஸ் தட்டி விட்டுருங்க. இதே மாதிரி வேறு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். பயங்கர ஒரு என்டர்டைன்மெண்ட் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுவும் இந்த மேலே உட்காந்து ஓட்டுற ஒரு ஃபீல் இருக்கே, செம்ம என்ஜாய் பண்ணிட்டுங்க. நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம். உங்களோட ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட்ஸ் தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.